பிரபு விஜயா ஐநூத்தி ஒன்று, தமிழ் செல்வம் கோட்டநத்தாம்பட்டி. Okay, time starts now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தேவினி பட்டி குருசாமி தேவர் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
வடமாட்டினுடைய ஜாம்பவான் பட்டம் பெற்ற
மதுரை மாவட்டத்திலே வடமஞ்சி விரட்டிலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி புகழ் படைத்துக் கொண்டிருக்கின்ற
சின்னகரம்பட்டி அம்மச்சியம்மன் குழு ரோசாப்பு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட்டினா இவரே போட்டி காலையும் சிறந்த காலை,
பெண்கள் குலவையிட்டால் காலை சென்றாலே,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரரை ஊக்க மருந்து,
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, காளையா, கட்டுரை மேரியா. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மேலூர் சுக்காம்பட்டி சேகர் காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட வாடிவாசல் முதல் கரண்ட் துணையிடம் பாசாகர எஸ்எம்பி என்பர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஒரு சிறிய மாற்றம். மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை, அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சேரும் சிறுகுடி நாடு ரம்புகுழு வீரர்கள். அதற்கடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மேலூர் சுக்காம்பட்டி சேகர் காளை, அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை எஸ் எம் பி நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. இதற்கு அடுத்தபடியாக மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை, அந்த அந்த வாடிவாசல் வந்திருக்க மருதிப்பட்டி சரவண கொம்பன் காளை வாடிவாசல் வந்திருக்க அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபாகுல வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அதற்கு அடுத்தபடியாக பணக்கரை சோமு சேர்வை காளை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோட்டநத்தாம்பட்டி புகழ் பாண்டி வாஞ்சி நினைவாக பிரபு விஜயா ஐநூத்தி ஒன்று தமிழ் செல்வம் கோட்டநத்தாம்பட்டி.
சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வாழ்ல ஒரு ஆள், வாழ்ல ஒரு ஆளு. காலையா காலையா மாட்டை விட்டுருங்களே.
காளையர்களா காளையர்களா அண்ணே மாட்டை விட்டுருங்க.
ஆறாயிரம்லாம் பண்ணக்கூடாதுன்னு சென்னகரம்பட்டி அண்ணே இங்க வாங்களே.
அண்ணே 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 இருங்க அண்ணே.
அஞ்சாம் நம்பரு.